Hi, welcome to SaBis Home Views. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ், ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு முட்டை குழம்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய், நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கசகச சோம்பு, ஒரு 2-3 மிளகு, இதை மட்டும் சேர்த்து அது நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதும் ஒரு 7-8 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா அப்படியேவும் வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைக்கணும் இதை. அதனால் கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் கொஞ்சமாக தேங்காய், ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தேங்காய் நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா அந்த ஆறுன தக்காளி வெங்காயத்தையும் மிக்சியில் போட்டு இதையும் நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தனியாக வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சம் கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை இருந்தாலும் இதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 பச்சை மிளகாவை இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்து பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இந்த மிளகா கொஞ்சம் கலர் மாறவும் அதுக்கப்புறமா அந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி லைட்டாக கொதிக்கிற அளவுக்கு மட்டும் கரண்டி போட்டு அப்படியேவும் இந்த எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகினதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நாங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண குழம்பு மிளகாத்தூளை மிக்சி போட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இதெல்லாம் நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் இதோட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு கரையிற அளவுக்கு கரண்டி போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இது வந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி, நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கணும். அந்த ஸ்மெல்லெல்லாம் வெளில போகிற அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பவுலில் முட்டையை ஊற்றி வச்சுக்கோங்க. நான் வந்து உடச்ச முட்டையை தான் குழம்புல ஆட் பண்ண போகிறேன். பாயில் பண்ணது போடலை. நான் தனியாக உடச்சி 3 முட்டை போடலான் இருக்கேன். இந்த மாதிரி தனியாக கிண்ணத்தில் உடச்சி வச்சுருந்த முட்டையை அப்படியே ஒன்று ஒன்றாவும் இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக அந்த கொதிக்கிற இடத்துல மெல்லமாக ஊற்றுங்க. அப்போ தான் முட்டை கரையாமல் இருக்கும். கொஞ்சம் வேகமாக ஊற்றுனாலும் அது கரைஞ்சிரும். ஃபஸ்ட்டு ஒரு முட்டை ஊற்றிட்டேன். அடுத்து கொஞ்சம் தள்ளி ரெண்டாவது முட்டையும் ஊற்றிக்கிறேன். ரொம்பையும் ஒட்டி ஒட்டி ஊற்ற வேண்டாம், அப்புறம் அப்படியே ஒட்டிக்கிறோம். அடுத்து ஊற்றுனதுக்கப்புறமா அப்படியேவும் தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் முட்டை நல்லா கொஞ்சம் பாயில் ஆகி நல்லா மேலாக தெரியும். அதை வந்து கொஞ்சமாக அப்படியேவும் கரண்டி போட்டு அப்படியேவும் திருப்பி விட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகணும்ல, ஸோ அதனால் கரண்டி போட்டு எத்தனை முட்டை நீங்கள் போடுறீங்களோ அத்தனை முட்டையும் அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க, உடையாத மாதிரி. கொஞ்சம் கீழே நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பணும். உடனே திருப்புனா முட்டை உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பிட்டு நெக்ஸ்ட்டும் தட்டு போட்டு அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். ரொம்பையும் பாயில் ஆக வேணாம், அப்படியே முட்டை இறுக்கமாயிரும். ஆனதுக்கப்புறம் அப்படியேவும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு அந்த கொஞ்சம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் லஞ்சுக்கும் ஹஸ்பண்ட் லஞ்சுக்கும் கொடுக்கலாம். சப்பாத்தி, பூரி, தோசைக்கும் இட்லி இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.